வணக்கம். இந்த வீடியோவில் Special intensive revision, அதாவது SIR process பற்றி பார்க்கலாம். குறிப்பாக வோட்டர் ஐடி இல்லாமல் நீங்கள் எப்படி SIR ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ண முடியும்னு பார்க்கலாம். முக்கியமான அப்டேட், இந்த SIR submission deadline December 11th 2025 வரை நீட்டப்பட்டுள்ளது. உங்களோட பேர் ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்க்க இன்னும் நேரம் இருக்குது. அதனால் ரெஜிஸ்டர் பண்ண தவறு விடாதீங்க. சரி, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக ப்ரௌசரில் voters.eci.gov.in website link use பண்ணி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவோட ஒஃபிஷியல் போர்ட்டல் ஓப்பன் பண்ணிக்கலாம். வெப்சைட் ஓப்பன் பண்ணதும் நியூ ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் பிளாக்ல ஃபார்ம் 6 ஆப்ஷன் இருக்கும். இந்த ஃபார்ம் 6 மூலம் புதிய ஓட்டர் ஐடி கார்டு ரிக்வெஸ்ட் பண்ணலாம். அதேபோல் 2026 SIR பதிவு செயல்முறைக்கும் இதே ஃபார்ம் 6 பயன்படுத்திக்கலாம். இந்த பேஜில் உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, அப்புறம் இந்த கேப்சா இன்ஃபர்மேஷன் டைப் இன் பண்ணி கண்டினியூ கொடுத்தா புது அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிரும். எங்கிட்ட ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்கிறனால அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வச்சு நான் ஃபார்ம் 6 வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். சரி, இப்போ திருப்பி மெயின் வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கலாம். மெயின் வெப்சைட்டில் திருப்பி ஃபார்ம் 6 ஆப்ஷன் கிளிக் பண்ணி இங்கே உங்களோட மொபைல் நம்பர், அதாவது அக்கௌண்ட் நம்பர், அப்புறம் கேப்சா இன்ஃபர்மேஷன் டைப் இன் பண்ணி ரிக்வெஸ்ட் OTP கொடுத்தா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு OTP generate ஆகும். அந்த OTP வச்சு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் ஃபார்ம் 6 ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் உங்களோட லாங்குவேஜ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து தமிழ் செலக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் இந்த ஃபார்ம் கேட்குற இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுத்துருங்க. Personal details, address details, age proof, photo upload பண்ணுங்கள். அப்புறம் மற்ற கேட்குற இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு டெக்ளரேஷன் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் சப்மிட் பண்ண பிறகு உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் ஐடி கிடைக்கும். அந்த ரெஃபரன்ஸ் ஐடியை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வச்சு உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிக்கலாம். இந்த ஃபார்ம் 6 11th டிசம்பருக்குள்ளே சப்மிட் பண்ணிட்டா போதும். உங்களோட local booth level officer verify பண்ணி SIR ரிவிஷனில் உங்களோட பேர் சேர்த்திடுவாங்க. உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளமாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே போல் அப்டேட்ஸ்க்காக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.